ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தேங்காய் துவையல். தேங்காய் துவையல்னால் நார்மலாக பொட்டுக்கடலை வச்சு ஒரு நாலு பூண்டு பல், ஒரு நாலே நாலு வரமிளகாய் போட்டு அரைக்கிறது ஒரு மாடல் இருக்குது. இது வந்து நான் உளுந்து வச்சு அரைக்க போகிறேன். இது வந்து உளுந்து வச்சு அரைச்சோன்னா எல்லாருக்குமே தெரியும், போனுக்கு ரொம்ப நல்லது, பேக் போனுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ நம்ம அதை பற்றி பார்க்கலாம். அதுக்காக நான் கொஞ்சம் ஒரு அரை மூடி தேங்காவை கட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து உப்பை ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து நம்ம உளுந்தை நல்லா வறுத்துட்டு உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உளுந்தை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூடவே நான் வரமிளகாவும் ஃப்ரை பண்ணிட்டேன். ஒரு சில பேர் நாலு இல்லைன்னா ஆறு மிளகா தான் போடுவாங்க தேங்காய் துவையலுக்கு. நான் கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணுங்கனால எட்டு மிளகா போட்டிருக்கேன். இதை எல்லாத்தையும் நான் மிக்சியில் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து தேங்காவும் இங்கே பாருங்கள், மிக்சியில் சேர்த்து உப்பு சேர்த்துருக்கேன். வரமிளகாவை ஆட் பண்ணி நல்லா மைய அரைச்சிக்கணும். கடைசியாக தான் நீங்கள் உளுந்தை வந்து சேர்க்கணும். கடைசியாக சேர்த்து ஒன்று ரெண்டுமா அரைக்கும்போது அது நம்ம ரைஸ்லேயோ இல்லை வந்து நம்ம சும்மா தொட்டு ரசம் சாதத்துக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் உங்ககிட்ட அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் எவ்வளோ நல்லா மஞ்சி அரைச்சிருக்கேன்னு. இதோட இந்த உளுந்தை ஆட் பண்ணி ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டேன். நல்லா இங்கே பாருங்கள், நல்லா நொர நொரன்னு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் நான் இப்போ தான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், செம்மையாக இருக்குது. நான் இதை உங்களுக்கு ரைஸில் கொஞ்சோண்டு போட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாதத்தில் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி கையில் நல்லா நொர நொரன்னு மாட்டுது. சூப்பராக இருக்குது. என் பொண்ணு சொன்னாங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.